ஒண்ணு நடக்குதடி எங்க தெலுக்குண்டாட எனக்கா பொத்தி வச்சு பொத்தி வச்சு அச ரொம்ப முத்தி போச்சு. உன்னை கண்ட பின்பு தானே மோச்சம் வந்துச்சு. பொல்லாத ஆசை விடுமா உன்னை விட்டு வைக்க நான் என்ன ஞான பழமா? பொல்லாத ஆசை விடுமா உன்னை விட்டு வைக்க நான் என்ன ஞான பழமா? என் புத்தி இப்போ முத்தி போச்சு ரொம்ப மோசமா. பொட்டு மேல பொட்டு வச்சு அடி பொட்டலில போற புள்ளே, பொட்டு மேல பொட்டு வச்சு அடி பொட்டலில போற புள்ள, நீ தொட்டு வச்ச குங்குமமா நான் மண்ணில் வந்து போற கடையே, மண்ணில் வந்து போற கடையே. காவி கட்டத்தான் நான் நினைச்சடி உன்னை பார்த்த பின்பு மாறி போச்சு. ஆடி அசஞ்சு நீ நடக்கையிலே அவ மத்தனைய மாறி போச்சு. கையை பட்டு காலு பட்டு பொட்டு தேனை கெட்டு போச்சு. சிக்கி கிட்ட சின்ன பொண்ணு செவந்துடுச்சு. பெண்மைக்கு ரக்கம் தொல்லையே ஆசைக்கு இங்க எப்போது வேலை இல்லையே. பெண்மைக்கு ரக்கம் தொல்லையே ஆசைக்கு இங்க எப்போது வேலை இல்லையே. இது கட்டிக்காவல் விட்டு காவல் வயசு இல்லையா?
பொட்டு மேல பொட்டு வச்சு அடி பொட்டலில போட உள்ளே, பொட்டு மேல பொட்டு வச்சு அடி பொட்டலில போட உள்ளே, நீ பொட்டு வச்ச சந்தனமா
நான் மண்ணில் வந்து போற கலையே, மண்ணில் வந்து போற கலையே. தையார தைய தையரா, அர தையார தைய தையரா, தையார தைய தையரா, அர தையார தைய தையரா.
வாகான போடு, அப்படி போடு, நான் போடு.
ஆலமரம் இந்த புள்ள ஆலமரம்.
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொரணை இருக்கா? அங்க இருக்கா, இங்க இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா? ஏ எடுவட்ட பயலே, லூசா, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு சுண்ணாம்பு திங்கிறியா? நீ நான் அக்கா தங்கச்சியோட போய் வந்திருக்கியா? முன்ன பின்ன தெரியாத பிள்ளைய பார்த்து வந்து கட்டி பிடிக்கிற, கட்டி பிடிச்சா இல்லாம பாட்டு வேற. ஏயா சோத்த திங்கிறியா, சோத்தோட சுண்ணாம்பு திங்கிறியா? சுண்ணாம்பு திங்கிறியா?
இசைக்கலைஞர்களுக்கு பாராட்டி சாயல்குடி எஸ் தாரைக்குடி கல்லர் சார்பாக S Raja Rajak Raja Krishna mutton chicken stall, Krishna tea stall, தந்திரவரன் ஆகியோர்கள் ப எனக்கு அதற்கு இசைக்கலைஞர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
சோத்த திங்கிறியா? சோத்தாடு சுண்ணாம திங்கிறியா?
ஒரு பொம்பளை புள்ள எப்படி தன்னந்தனியா ஆடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இத்தனை பேர் ஆம்பளை சார்பாக எனக்கு துடிக்குது.
சரி, என்ன துடிக்குது?
பத பத பதட்டம்.
பத பத என்ன பேச முடியலையா?
ஆமா, ஆனா அழகு தேவதை, சின்ன பிள்ளை, என்ன பதினெட்டு வயசு ஆயிடுச்சா?
என்னது? பதினெட்டு வயசுல ஆகல என்ன?
எங்கே தொட்டு நான் கெட்டு கேஸ் ஆகி அது போக்சோ சட்டத்துல போயிடுவோம்ங்கிற ஒரு பயம்.
உன்னைய போக்சோலாதான் போட போறான், பாத்துக்க.
பதினெட்டு பதினெட்டு வயசு ஆயிருக்குமா இல்ல?
ஏ நீ ஏ லூசாயா நீ? என்னைய கட்டி பிடிச்ச?
என்னம்மா என்னம்மா என்ன கட்டி பிடிச்ச?
என்ன என்ன கட்டி பிடிச்சாவா?
ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி தன்னை தனியா ஆடி இருக்க அந்த பிள்ளைய ஆட விடலாமா? இந்த பிள்ளைய தூக்கி தோல்ல போட்டு இது கழுத்துல ஒரு தாலியை கட்டி வீட்டுல வச்சு வெடிய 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 வச்சு வச்சு வச்சு
ஏன் உனக்கு? ஏ போய அப்படியே வச்சுட்டால அப்படியே புழு புழுன்னு தாண்ட.
உடனே வச்சுட்டாலும் கிளுகிழு.
ஏ போய என்ன என்ன
ஆமா என்ன ஐயா
ஆடு நனையுது ஓனா கவலைப்படிச்சான். அந்த மாதிரி இந்த ஓனாய் இருக்குல்ல, இந்த ஓனாய் ஓனாய் எங்கிட்டு மோரையில பாரு. ஏ வாயா இங்க.
என்ன
ஆ நான் தன்னந்தனியா ஆடிட்டு இருக்கேன்னா ஐயாவுக்கு என் மேல என்னை பார்த்து இறக்கப்பட்டு பாவப்பட்டு என் கழுத்துல தாலியை கட்டி வீடு வீடு போய் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அப்படியே வச்சு வச்சு அப்படியே பொழந்து விட போறாரு. அப்படியே பொழந்து விட்டாலும் அப்படியே பெரிய வெண்ணெய் அப்படியே பொழந்து கிழிச்சிருவேன். என்னத்தை கிழிக்கிறேன் தானே உனக்கு புதுக்கோட்டையில அப்படியே வச்சு கிழிக்கிறாங்க.
ஆளுக்கும் ஆளுக்கும் பேச்சுக்கும் சம்பந்தம் இல்லையே. நான் கூட என்னம்மா நினைச்சேன், வேன்ல வரையில ஊமை மாதிரி இருந்தியே, என்னடா நண்டு குஞ்ச கூட்டிட்டு வந்திருக்கிறாங்களே, இந்த பிள்ளையெல்லாம் என்ன பண்ண போகுதுன்னு பார்த்தோம்னா வேறு இங்க
நீ என்ன பண்ண போற? நீ என்ன பண்ணுவிய? நான் அதை பண்ணுவேன். என்ன என்ன
நீங்க தொடலாம், உங்களுக்கு யோகா இருக்கு, ஆனா நாங்க தொட்டா மாட்டிக்கிறோம்.
நீ என்ன பண்ணி கிழிச்சிட போற?
கையை கட்டி கண்ணீரை வடிச்சு நீங்க ஒரு புகாரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம அவதாரம் தான் தெரியும்.
உன்னையெல்லாம் தூக்கி உள்ள வைக்கணும்.
ஏன் தெரியும்? ஏன் உன்னை தொடக்கூடாத, இடிக்க கூடாத? என்ன
இருக்க நீ என்ன அத்தை வேணா மாமா வேணா, என்னை கண்டுபிடிக்கிறதுக்கு தொடக்கூடாது. என்ன
நீ மட்டும் இல்ல, ரொம்ப பொம்பளைய அப்படித்தான். என் அத்தை மேனை தான் நான் கட்டிக்கணும், என் மாமா மேனை தான் கட்டு கட்டுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் இன்னைக்கு சொல்றேன், இதே மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தியே ஊர்ல ஐம்பது பதச ஐம்பது சதவீதத்துக்கு மேல பொம்பளை கல்யாணம் ஆகாம அவதாரத்தான் போகணும்.
சரி. ம் யாருக்கு இப்ப பொம்பளை கல்யாணம் இல்ல? ஆம்பளை ஆளுக்கு பொண்ணு கிடைக்காம நாய் மாதிரி தொங்கோட நாய் மாதிரி திரியிறாங்க.
அதை வேணா சொல்லு. ஆனா பொம்பளைக்கு இன்னைக்கு அவ்வளவு கிராக்கியா இருக்குது.
நீ அப்படி சொல்லாத, பொம்பளை பொம்பளைய பத்தி தப்பா பேசாதயா.
நான் ஏற்கிற ஏன் மாதர் சங்கத்துல என்ன கம்ப்ளைண்ட் பண்ண போறியா?
ஆமா, உன்னை மகளிருக்கு
ஏ போமா, உன்னை மாதிரி எத்தனை ஆளை பார்த்திருக்கேன்.
போயா, உன்னைய மாதிரி எத்தனை நேரம் பாத்திருக்க? நீ என்ன பெரிய ஆளா?
ஓ உருட்டெல்லாம் சும்மா நிக்கிறா மேடம் சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லுவான் பத்தி அவன்கிட்ட ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
போயா.
கொடுத்தேன்னு வச்சுக்க,
நான் கொடுத்தேன்னா செவ்வி கிழிஞ்சு போயிரும். ஏய், அப்படிதான் நீட்டுவேன்.
நீட்டாதம்மா. ஆம்பளை நீட்ட பிறந்தது ஆம்பளை, காட்ட பிறந்ததுதான் பொம்பளை.
ஏ நீட்டுவேன் அப்படின்னு. ஆ என்னத்த காட்ட?
நீட்ட பிறந்தது ஆம்பளைம்மா, காட்ட பிறந்தது பொம்பளை.
சரி. ஆ ஆ சட்டம்.
இதுதான் சட்டம்.
ம் ம்
நான் அசிங்க என்னைக்குமே பேச மாட்டேன். உழைச்சிட்டு வந்து காசை கையால அப்படி நீட்டுவோம். நீட்ட பிறந்தது ஆம்பளை.
ஆ ஆ
அந்த காசு கொஞ்சமா இருந்தாலும் அதை வரவு செலவு பண்ணி அதுக்குள்ள குடும்பம் நடத்தி காட்டணும். அதனாலதான் சொன்னேன், நீட்ட பிறந்தது ஆம்பளை, காட்ட பிறந்தது பொண்ணு. சரி, நான் வந்த உடனே அறிவு இருக்கா சூடு இருக்கா சொன்ன இருக்காங்கிறீங்கள.
ஆமா. எதுக்கா என்ன என்ன முன்ன பின்ன தெரியாத பொம்பளை பிள்ளைய பார்த்து கட்டி பிடிக்கலாமா? கட்டி பிடிச்ச பாட்டு வேற உனக்கு வெண்டைக்கு.
ஓ, அதுதான் அதுதான் அம்மாவுக்கு ஒத்துக்கிட்டு வருதா?
ஆ ஆ
சரி, உன்னை நான் இடிச்சு புட்டேன், உன்னை கட்டி பிடிச்சிட்டேன், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா தப்பு செஞ்சா ஒத்துக்கணும்.
ஆ
இந்த ஊர்க்காரர்கள்லாம் பார்த்து, ஏன்னா ரெண்டு மூணு ஊர்கள் நகர நகர்கள்லாம் சேர்ந்து தான் நாடகம் வைக்கிறாங்க. எல்லாம் ஒரு பஞ்சாயத்தை போட்டு இந்த பிள்ளையை கட்டி பிடிச்சதுக்கு அபகாரம் போடுங்க, இல்லையா பரிகாரமும் இந்த பிள்ளையை கட்டி கொடுக்குறனாலும் கட்டி கொடுங்க.
ஓ ஓசில நல்லா ஏசியா போட்டு போலான்னு பாக்குறியா?
ஏ ஏ ஒரு ஐடியா.
இந்த பிள்ளைய
உன்னைய கட்டி நீ கட்டி திட்டுனுச்சுல்ல, நீ கட்டிப்பிடி அவனை, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், பார்த்துக்கிறேன்.
நான் கட்டி பிடிக்கவா?
ஆமாம்,
எப்படி போய் சொல்றீங்க? ஆளை பார்த்து சொல்லணுங்களா?
நீங்க நல்ல நல்ல ரோஷம் இருந்தா, ரோஷம் இருந்த பொம்பளையா இருந்தா உங்க சொல்லுக்கு மதிப்பு கொடுத்தா நான் என்ன செவனே நிக்கிறேன்.
மூஞ்சிய பாருங்க எப்படி இருக்கு. இந்த மூஞ்சிய பார்த்து போய் நான் வீட்டுல போய் நான் தூங்க முடியுமா?
கட்டி
இல்லை கட்டிப்பிடி, பதிலுக்கு பதில் முடிச்சிருப்பா.
கட்டி பிடிக்க சொல்லு.
கட்டி வேணா முடியல, வேற என்ன வேணா பண்ணலாம்ல.
ஏன்னா இந்த பிள்ளையை கட்டிக்கிறதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மேட்டு செய்ய உழுதவனும் கட்டா மேலாமணிக்க கட்டினவனும் கட்டான்.
என்ன பழம்? ஏன் ஏன் கிடணும்?
மேட்டு செய்ய உழுதவன் ஏன் கட்டணும்? மேட்டு செய்யல தண்ணி பாய்ச்சி பாருங்களே, எவ்வளவுதான் நிற தண்ணி பாய்ச்சினாலும் அந்த வயல்ல தண்ணி தங்காது.
சரி, ஏன்?
பள்ளம் கண்டது பக்கத்து வயலுக்கு கசி ஆரம்பிச்சோம்.
எந்த பக்கத்து வயல்?
அதனால ஓசியில பக்கத்து வயக்காரன் தான் நொங்கம் பாடிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி மேலாமணிக்கு இங்க வாவே, இங்க வாமா, நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், வாங்க. சத்தியமா ஒண்ணும் பண்ண மாட்டேன், இங்க வாங்க, நல்லா பாருங்க. கண்ணு மசுறு, ஒட்டு மசுறு, லிப்ஸ்டிக்கு, பெடிக்யூர், மேனிக்யூர், பேர் லவலி, பேத்து லவலி, நோப்பத்தா லவலி, இது எல்லாத்தையும் புருஷங்காரனை வாங்க குடிச்சு பாடுபடுத்துவாங்க.
தானே போட்டு வந்திருக்கிற?
சரி, ஆசைப்பட்டு வாங்கி கொடுக்குறமே, என்னைக்காவது உழைச்சிட்டு வரையில உசுன்னு வந்திருக்கையில பார்த்த உடனே மூடு ஏத்துறது மாதிரி இதெல்லாம் சீவி சிங்காரிச்சு குளிச்சு இந்த கொடுக்குற மேக்கப் செட் எல்லாம் போட்டிருப்பாங்கன்னா கிடையாது. வீட்டுல பார்த்தோம்னா பரதேசி முண்டை மாதிரி இந்த போட்ட நைட்டியே போட்டுக்கிட்டு இந்த மூடி பூரா பிசுறு அடிச்சு தொங்கு.
மூடியா முடியா?
இந்த முடிதாம்மா என்ன தேங்காய் முடியா?
இல்ல நீ தான் சொல்ற என்னமோ மூடிங்க என்னமோங்கிற உளர்ற.
தேங்காய் முடியா? அவங்க நம்ம அந்த அரை முடிய பாக்குற ஆளு நான் கிடையாது.
ஏ ஏ ஏ நைட்டி போறேன், நைட்டி
நீ முழு மூடியாத்தான் பாப்பேன்னு உன் முகரைய பார்த்தாவே தெரியும்.
இந்த வலது பக்கம் பார்த்தோம்னா கறி குளிச்சு அழுக்கு படிஞ்சே இருக்கும். பெண்களோட உழைப்பு அப்படி.
ஆமா.
என்னென்ன உழைப்பு தெரியுமா?
ம்
செம்புக்கு கீழே தூர் துடைக்கிறது அதுலதான், தட்டுக்கு கீழே மண் இருந்தாலும் துடைக்கிறது அதுதான், பச்சை பிள்ளைகளுக்கு மூக்கு ஒழுகுதா அதுதான், இது மூக்கையும் அதுலதான் சிந்திக்கிறதுங்க.
நீங்க என்னத்துல மூக்கு செஞ்சீங்க?
காய்கறி நற்கையில அந்த அருவாமனையில இருந்து ரத்தம் வந்துச்சுன்னா அதே தான் இனிக்கிறீங்க. எல்லாத்தையும் அதுலதான் தடவிக்கிறீங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா முந்தானையில மூஞ்சி தொடச்சிய, இன்னைக்கு நைட்டியை போட்டிருக்கிறீங்களா? நாங்க வந்த உடனே இப்படி தூக்குறீங்களா?
ஏன் தூக்கிட்டு எல்லாம் ஊரு போல நல்லா பார்க்கணுமா?
காலையில பார்த்தோம்னா சீரழி வந்து கோலம் போடையில பார்த்தோம்னா பால்காரன் பெல்ல அடிச்சுட்டு போறான், கிடுகிடுன்னு ஐஸ்காரன் பெல்ல அடிச்சு போறான்.
ஏன் நீ சத்த கோலம் போட வேண்டியதானே பொண்டாட்டி உள்ள அனுப்பிச்சு விட்டு.
இந்த பக்கெட்டை பார்த்தோம்னா அனைத்துமே தெரியுது.
ம் ஏன் பாக்குறியே?
பாவடை கூட கட்டுறது.
ஏ போய, ஏ போய, ஏ நான் உன்னை கிழிச்சு உக்கா.
ஆமா, நேர பத்திரம்
ஏ உன் கவட்ட ஏத்து.
தன்னானே அப்படிதான்.
என்கிட்ட அந்த மாதிரிலாம் வச்சுக்காத, வேற பொம்பளைட்ட வச்சுக்க.
நீ ஒரு தரம் பேசுற இல்ல, இந்த ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
சரி, என்ன?
பொம்பளை பிள்ளைக்கு வந்து கை பதனா வாய்த்து பண்ண வேணுமா?
சரி.
இதே மத்த நீ எல்லாம் பார்த்துன்னு வச்சுக்க, வேற இன்னைக்கு தானே பாக்குற, இன்னைக்கு தானே சந்திக்கிற.
இன்னைக்கு ஏன்டா பார்த்தோம்னு வருவானே உன் மூஞ்சிய.
இதே ஆரம்பத்துல ஆரம்பத்துல கெட்ட பேர் எடுத்துக்க கூடாதுன்னு பாக்குறேன். உன் இஷ்டம் நெஞ்ச பிடிச்சி தள்ளலாம் சும்மா
ஏன் நெஞ்ச புடிச்சு தள்ளி பாரு, தள்ளி.
நீ தள்ளலாம், நீ தள்ளலாம் சாமி,
என்ன என்ன
ஏ ஏ சண்டை போட்டுக்காங்கப்பா.
உனக்கு அந்த யோகா இருக்கு சாமி.
எனக்கு யோகா இல்ல, உனக்குதான் யோகா கிடைச்சிருக்கு. எந்த பொம்பளை பிள்ளையாலும் நம்ம மேல வந்து உரசும் என்ன என்னத்தை தள்ளாம விட மாட்டேன்?
ஆனா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன்னை தள்ளாம விட மாட்டேன். பாரு நீ.
தள்ளுவேன்.
நான் தான் கேட்கிறேன், குழந்தைங்க பிறக்குது, ஆண் குழந்தையும் பிறக்குது, பெண் குழந்தையும் பிறக்குது.
ஓ தள்ளாடல அப்படியே எத்தி புடிய நினைச்சு ஓடிடுவேன். சரி
கை ஆடும், கால் ஆடும், அசைவு.
சரி,
இது தவிர என்ன ஆடும்?
முடியாடும்.
அது எங்களுக்கும் தான் ஆடும். நாங்களும் பங்கு வழக்க ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் என்ன ஆடும்?
வேற என்ன ஆடும்?
ஒரு மசுரம் ஆடாது. அப்படி ஆடணும்னா குறைஞ்சது ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் நீ தவமா தவம் கிடந்தாதான் அப்படி லேசு வாசா ஆடும். இன்னைக்கு நேத்து ஆட்டிக்கிட்டு திரியிற உங்களுக்கே இவ்வளவு ரப்பு ராங்கி இருந்தா, ஆரம்பத்துல இருந்து ஆட்டிக்கிட்டு திரியிற எங்களுக்கு எவ்வளவு ரப்பு ராங்கி.
ஏ என்னத்தா என்ன எனக்கு ஒண்ணும் தெரியாது. பொம்பளை எல்லாம் உட்காந்துருக்காங்க, தாய்மார்கள் உட்காந்துருக்காங்க, என்ன பேசிட்டு இருக்கிற?
ஏன் உட்காரு, என்ன பேசுனே?
என்ன என்ன ஆடும் ஆடாது? பதிமூணு வருஷம் சண்டை என்ன ஆடும் ஆடாது?
உள்ளதை தானே பேசுனேன்.
என்ன சொல்றியா? என்ன எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறியா? ஒழுங்கு முறையா சொல்லியாட்டி நான் போயிருவேன் நினைச்சுக்க.
எங்க போயிருவ?
ஏ நீ நாடத்தை நடத்திக்க என்னமா பண்ணிக்க, ஒழுங்கா சொல்லு.
அப்படியே போகாது, இங்க போம்மா.
ஏ கைய கைய தொடாத, கைய தொடாத சொன்னேயா?
ஐயா சிடுமூச்சியா இருக்கும் உனக்கு. நான் என்ன தப்பா பேசினேன்? பொம்பளை தான் உட்காந்துருக்கேன், எனக்கு கண்ணு தெரியாதா? கண்ணை ஊத்து வச்சா
ஆமா, என்ன பதிமூணு பதிமூணு வருஷம் சண்டை என்ன ஆடு லேசு வாசம் ஆடுங்கிறிய?
நான் அசிங்கம் பேசவே மாட்டேன். அனைத்துக்குமே நான் வந்து இங்க விளக்கம் கொடுக்கறதுல என்ன மாதம் கிடையாது.
ஆ பெரிய விளக்கம் வித்துவாணி.
நான் என்ன தெரியுமா சொன்னேன்? என்ன பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் ஆடும். இப்ப குழந்தைகளுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு, பெண் குழந்தைக்கு பார்த்தோம்னா காது குத்துவாங்க.
என்ன ஆடும்? சரி
காது குத்துனா இங்க வாங்க, இத்தத்தண்டி தோடு போட்டிருக்கீங்க வாமா, உன்னை வச்ச உதாரணம் கொடுக்குறேன். இத்தத்தண்டி தோடு போட்டிருக்காங்கல்ல, இந்த தோடு எடை அதிகம் இருந்துச்சுன்னா சின்ன பிள்ளையில என்ன ஆகணும்? இந்த காது தொங்கி போயிடும், துவாரம் பெருசாகி போயிடும். இந்த ஓட்டை இங்க காது இங்க இருக்குல்ல, இந்த ஓட்டை காதோட ஓட்டை பெருசாகி போயிரும். என்ன பண்ணுவாங்கன்னா ஆற்றத்தோட போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதே பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சுன்னா பக்குவமாயிரும். இந்த காது முத்தாயிரும். பக்குவமானதுக்கு அப்புறம், முத்துனதுக்கு அப்புறம் தொங்குனா என்ன, தொங்காட்டி என்ன, ஓட்டை பெருசா ஆனா அந்த காது ஓட்டை, இந்த துவாரம் பெருசா ஆனா இந்த காது துவாரம்.
அட கருமமே, இத போய் நான் கேட்டேன். நீ சனி என்னைய சொல்லாம.
எல்லாம் இதெல்லாம் பாக்குறேன். என்ன பண்ற இந்த இடத்துல?
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், இழந்த பழ வியாபாரம்.
என்ன வியாபாரம்? உன் வியாபாரத்தை எடுத்துட்டு போடு பாப்போம்.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டு மாமா பழத்தை நல்லா பறிக்கட்டுமா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
ஏறி நன்னாங்கு ஏறி நன்னாங்கு மாமா இழந்த பல தோப்பு தாண்டா.
அப்ப இந்த புள்ள பிசினஸ் பண்ணது வரைக்கும் பல வியாபாரம் பண்ணுது.
ஆமா,
நாங்களும் வியாபாரம் பண்ண புளியம் புள்ள. ஆனா இந்த நேரத்துல வியாபாரத்தை விட்டுட்டு போட்டி போட்டுருவோம்னு நினைக்கிறேன்.
ஆ போட்டி.
ஏன்னா பீம்பை பிடிச்சாங்கன்னு வச்சுக்கவே நம்மளுக்கு கொஞ்சம் கர்றன்னே இருக்கு.
ஆ கர்றனே இருக்கணும்.
அதனால ரெண்டு பேரும் ஆடி பாடி வியாபாரத்தை பார்த்துருவோமா?
ஆ
கூட்டம் நடக்குது ஊருக்குள்ள, அங்கே குந்தி பேசுவோம் வாடி உள்ள. உன்னை என்ன சேர்த்து வச்சு ஊரே ஒன்னா பேசுதடி, நம் காதல் தோல்வி என்ன நாடே நாளா பேசுதடி. வந்துடடி வந்துடடி ஆறுதலே சொல்லிடடி, உண்மையே சொல்லிடுவோம், உனக்கு எனக்கு காதலுங்கிற உண்மைய சொல்லிடுவோம், ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துடுவோம். உண்மைய சொல்லிடுவோம், ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துடுவோம். பல்லாங்குழியாடுவாடி அடிய பல்லாங்குழியாடுவாடி, என் மேல பொல்லாங்க சொன்னி என்ன போன வழி போடி, பல்லாங்குழியாடுவாடி.
கிள்ளி கிழங்கு எடுத்து போடுவேன் நினைச்சுக்க, ஒழுங்கா ஆடு.
சாப்பிட முடியாம அத்தனை கூட தெரிஞ்சிச்சு.
பசியில இருப்பான் போல, காஞ்ச கம்புல உள்ள மாதிரி இப்படி சாயிரியப்பா.
கண்ணங்கருத்த கிளி ஏசினு கங்கொட்டி கொடு, கண்ணங்கருத்த கிளி ஏசினு கங்கொட்டி கொடு, கானகத்து பூங்கொயிலை ஏசினு கங்கொட்டி கொடு, உருட்டி மொழிக்கையில ஏசினு கங்கொட்டி கொடு, உருட்டி மொழிக்கையில ஏசினு கங்கொட்டி கொடு, உடம்பெல்லாம் இந்த உடம்பெல்லாம் செலுக்குதடி ஏசினு கங்கொட்டி கொடு, உடம்பெல்லாம் செலுக்குதடி ஏசினு கங்கொட்டி.
கண்ணங்கருத்த கிளி ஏசனுக்கா கூட்டுக்குள்ளே கானகத்து அடியே கானகத்து பூக்குயில ஏசனுக்கா கூட்டுக்குள்ளே கானகத்து பூக்குயில ஏசனுக்கா கூட்டுக்குள்ளே உருட்டி மூலிகையிலே உருட்டி மூலிகையில ஏசனுக்கா கூட்டுக்குள்ள உடம்பெல்லாம் எனக்கு உடம்பெல்லாம் உகுதடி ஏசனுக்கா கூட்டுக்குள்ள உடம்பெல்லாம் உகுதடி ஏசனுக்கா கூட்டுக்குள்ளே.
கைய மேல வைக்காம ஆடியா.
ஏன் தொட்டா உங்களுக்கு பிடிக்காது?
தொட்டா பிடிக்காது, பிடிக்காது.
தொட்டா பிடிக்காத? புரு புருன்னு வருதா?
புரு புருன்னு ஆகல, பிடிக்கல போய்.
ஏம்மா அப்படி செப்பு சிலையாட்டம் இருக்கு.
ஆமா,
ஆனா ஆண்டவன் படைச்சது எதை அது எப்படி படைக்கணும்? பார்த்த உடனே காதல், பார்க்க பார்க்க காதல், பார்க்காமலே காதல் ராணு. உன்னெல்லாம் பார்த்த உடனே கொண்டுட்டு போயிடுவேன்.
எங்க கொண்டுட்டு போறாவு?
ஊம கருவக்குள்ள இல்லம்மா,
யோ, என்ன பேசுற?
வீட்டுக்கு கொண்டு போயிடுவேன்னு சொல்லு. கெட்டு மேலும் கொட்டுற கல்யாணம், தங்க தாலி கட்டுற கல்யாணம், கோவிலங்க மாட்டுற கல்யாணம், என்ன கல்யாணம் மாடி கல்யாணம், உங்க கல்யாணம் மாடி கல்யாணம்.
என்னையா என்னத்த பார்த்த என்ன அப்படி பேய அரைஞ்ச மாதிரி நிக்கிற?
என்னம்மா என்ன நடக்குதுன்னு தெரியல.
என்ன நடக்குது இதுல கண்ணு தெரியலையா?
கொஞ்ச வயசு குமரி உள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல, கொஞ்சம் வயசு குமரி உள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல, கொஞ்சம் கூட வெக்கம்.
பத்திரமா வச்சுக்க, வீட்டுக்கு போற வரையும் பத்திரமா வச்சுக்க சொல்லிட்டேன். இங்கேயே புடிச்சு அத்துட்டு போயிடாம.
சொன்ன சொல்லு சுருக்கண்ணு கொத்துதடி, நெஞ்சுக்குள்ள ஓ நினப்பு திடுக்குன்னு இழுக்குதடி.
திரும்பி வர சொல்லுங்களே.
படி சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, அடி சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி. மறுபடியும் வந்துட்டாமா.
முதல்ல வந்தாருல இந்த பப்பன்காரரு, இப்படி இப்படின்னு வந்தாரு, என்னன்னு தெரியல.
ஏம்மா சரியா பிடிக்கல.
வீட்டு ஞாபகத்துல இருக்க போல.
நான் ஒண்ணு சொல்றேன், புடி குஞ்சா போயிடும், அப்புறம் நீ வந்து வருத்தப்படுவ.
புடி குஞ்சா வேற.
மாடு புடி மாடு.
நான் நான் வருத்தப்படுறேன், நான் ஏன் வருத்தப்படுறேன்? ஓ பொண்டாட்டி
மங்கம்மா சால மேலே மதுரைக்கு போற பின்னாலே, மங்கம்மா சால மேலே மதுரைக்கு போற பின்னாலே. இந்த புள்ள சரியில்லை, நான் நெருங்கவே இல்லை சத்தியமா.
ஏன்
நீ தாயா சரியில்லை.
அருமை ஆடுதுப்பா.
பிள்ளைக்கு பழகி போச்சு வரக்கு.
என்ன பழைய போச்சு?
அதே புடிச்சு புடிச்சுன்னு சும்மா கிடந்தாலும் அதுல தான் தோடுது.
கடமை கண்ணி கட்டுப்பாடோடு ஆடுதுப்பா.
ஏ நீ கொண்டு எதை எங்க கொண்டு வரையும் அதை ஏன் பிடிச்சு தள்ள முடியும்?
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொறுத்தபடி.
அம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி. அது அம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி. அது சின்னாட வட்டியிலே கண்டாங்கி எடுத்து கையாலே கட்டிடவா. என் அத்தை என் பெத்த என் முத்து என் ராஜாஜி கொத்தோடு முத்து தரவோ. அடி என்ன
B B B B B B B டும் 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 பி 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 டும் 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 டும். அட பி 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 டும் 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 பி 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 டும் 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 பி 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 டும் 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 டும். கல்யாண சக்களத்தை வெள்ளி குரத்தி அவ கதையில தெரியும் அடி. கல்யாண சக்களத்தி வெள்ளி குரத்தி அவ கதையில தெரியும் அடி.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி, கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி, பின்னி பின்னி போறவளே ரங்கம்மா, ஓ பெரிய மலை தூர வேணும் தங்கம்மா தங்கம்மா, ஓ பெரிய மலை தூர வேணும் தங்கம்மா தங்க. சரி சரி வா. மற்றவங்க நேரத்தை நம்ம எடுத்துக்க கூடாது, நம்மளுடைய நேரத்தையும் யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாது.
நம்ம
உன்னைய பார்த்த உடனே எனக்கு காதல் வர ஆரம்பிச்சு.
சரி காதல். ம்
காதல் வருவானே. ஹலோ கொஞ்சம் எக்கோ.
ஹலோ
காதல்னா
ஆமா, காதல் தெரியாது. காதல் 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 இல்லையே சாதல்றாங்க.
நான் ஸ்கூல் தானே படிக்கிறேன்.
ஆனா மாதரின் வெளியிலே அமர்ந்தும் உண்டு நஞ்சும் உண்டு, அமுதும் உண்டு நஞ்சும் உண்டு. என்னை பாரு, குறுகுறுன்னு பார்த்தோம்னா குறுகுறுன்னு பார்த்தோம்னா கிடையாது.
ம் குரு குருன்னு பார்த்தா திருடேன். ம்
அடுத்த குடியை கெடுக்க போறேன்னு முத குடி ஏன் குடிதான் உன் கண்ணுல
நல்லா இருக்கு.
உன்னை பார்த்த உடனே என் பொண்டாட்டி நினப்பு கூட வர மாட்டேன்.
நீ நல்லா இருக்கியா? ஆத்தி ஐயோ, உனக்கு சோறு ஊத்த வராங்க வீடி
ஹலோ.
உனக்காகவே மெட்டு போட்டு, உனக்காகவே மெட்டு போட்டு சொந்த பாட்டு சொல்லட்டுமா?
எனக்காகவே. எப்ப எப்ப மெட்டு போட்டீங்க? சரி சொல்லுங்க.
முட்டு விருந்தவளே, புது மோகம் நிறைந்தவளே, உன்னை தொட்டு தொட்டு பேச எந்த மனசு துடிக்குதடி, உன்னை சொந்தம் கொள்ள இந்த கோழை மனசு தவிக்குதடி, உன்னை சொந்தம் கொள்ள இந்த கோழை மனசு தவிக்குதடி. முட்டு விரிந்தவளே, புது முகம் நிறைந்தவளே, முட்டு விரிந்தவளே, புது முகம் நிறைஞ்சவளே, உன்னை தொட்டு தொட்டு பேச எந்த மனசு துடிக்குதடி, உன்னை சொந்தம் கொள்ள எந்த கோழை மனசு தவிக்குதடி, உன்னை சொந்தம் கொள்ள எந்த கோழை மனசு தவிக்குதடி. முட்டு விரிந்தவளே, புது முகம் நிறைந்தவளே, முட்டு விரிந்தவளே. ஆத்தோரம் நான் பிறந்து செத்தோரமா வளர்ந்து, ஆத்தோரம் நான் பிறந்து செத்தோரமா வளர்ந்து, ரோட்டோரமாக நின்று முழிக்கிறேன், அன்பான வரவை எண்ணி தவிக்கிறேன், உந்தன் அன்பான வரவை எண்ணி தவிக்கிறேன். முட்டு விரிந்தவளே, புது முகம் நிறைந்தவளே, முட்டு விரிந்தவளே. காதல் வந்த நாள் முதல் நாள் கற்பனைகளை வளர்த்து, காதல் வந்த நாள் முதல் நாள் கற்பனைகளை வளர்த்து, ஓடாகத்தான் உடம்பு ஆனது, உள்ளம் என்ன ஒன்ன பிரிஞ்சு வாடுது, இந்த உள்ளம் என்ன ஒன்ன பிரிஞ்சு வாடுது. முட்டு விரிந்தவளே, புது முகம் நிறைந்தவளே, முட்டு விரிந்தவளே. பொய்யானவோ மறப்போம் திட்டுறப்ப கள்ள சிரிப்போம், பொய்யானவோ மறப்போம் திட்டுறப்ப கள்ள சிரிப்போம், எத்துக்கிட்ட என்ன இன்னும் தான் தோணுது, நீ மட்டும்தான் மனைவி என்று ஆனது, என்றும் நீ மட்டும்தான் மனைவி என்று ஆனது. முட்டு விரிந்தவளே, புது முகம் நிறைந்தவளே, முத்து விரிந்தவளே, புது முகம் நிறைந்தவளே, உன்னை தொட்டு தொட்டு பேச எந்த மனசு துடிக்குதடி, உன்னை சொந்த கொள்ள இந்த கோழை மனசு தவிக்குதடி, உன்னை சொந்த கொள்ள இந்த கோழை மனசு தவிக்குதடி, உன்னை சொந்தம் கொள்ள இந்த கோழை மனசு தவிக்குதடி.
அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதான் ஏ அத்த மகனே. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதான் ஏ அத்த மகனே. மாமா மகனே ஏ மாமா மகனே, மனசுல நீதான் ஏ மாமா மகனே. எப்பொழுது என்ன வந்து சேரும் மச்சானே, உன் துணைவி நானே என்று எழுதி வச்சானே. எப்பொழுது என்ன வந்து சேரு மச்சானே, எப்பிறப்பு நீயே என்று எழுதி சொல்லணுமே. ஒத்த நொடி ஒண்ணு பிரிஞ்சா உயிர் விடுவேனே. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதான் ஏ அத்த மகனே. பூ பூக்கும் சோலையில உனக்கே காத்திருந்தேன், பொன்னான வேலையிலோ உவரவ பார்த்திருந்தேன்.
ஆ
மனசுல ஒன்ன வச்சு மறாம வாழ்ந்து வந்தேன், உசிரில ஒன்ன வச்சு உறவ தாண்டி வந்தேன். உசிரில நீதான் அடைய மனச பாரே, மரணத்தில் கூட உனக்கு என் உசிர தாரே. உசிரில நீதான் அடைய மனச பாரே, மரணத்தில் கூட உனக்கு என் உசிர தாரே. ஏ மாமா மகனே.
அத்த மகளே ஆச அத்த மகளே, சொத்து சொக நீதான் ஏ அத்த மகளே, மாம மகளே மாம மகளே, மனசுல நீதான் ஏ மாம மகளே.
காத்து கடலிலையும் உன்னையே தேடுதையா, கூவு குயிலு சத்தம் உன் பேர பாடுதையா.
ஆ
காணும் கனவிலெல்லாம் கட்டாயம் நீ இருக்க, எப்போ இரவு வரும் என்று நான் காத்திருக்க. உசிரில நான் தான் அடைய மனச பாரு, மரணத்தில் கூட உனக்கு உசிர தாரே. உசிரில நீதான் அடைய மனச பாரு, மரணத்தை சேர்ந்து வீரட்டிடலாம் வா வா ஏ மாமா
மகளே.
அத்த மகனே, ஆசை அத்த மகனே, சொத்து சுகநீதா ஏ அத்த மகனே, மாமா மகனே, ஏ மாமா மகனே, மனசுல நீதான் ஏ மாமா மகனே. எப்பொழுதும் என்ன வந்து சேரு மச்சானே, உன் துணைவி நானே என்று எழுத வச்சானே. எப்பொழுதும் என்ன வந்து சேரு ரத்தினமே, எப்பிறப்பு நீயே என்று எழுத சொல்லணுமே.
ஒத்த நொடி ஒன்ன பிரிஞ்சா உயிர் விடுவேனா அத்த மகனே லலலலலலா.
அத்த மகனே, ஆசை அத்த மகனே.
சொத்து சொக நீதான் ஏ அத்த மகளே. ஆமாமா, நன்றி நன்றி நன்றி. எல்லா.